This video sponsored by BuyMote. நீங்கள் வெளியே வீட்டுக்கு உபயோகப்படுத்துகிற பொருள் எல்லாம் வாங்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பை விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா ப்ராடக்ட்டும் கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மந்த் எண்டில் உங்களுக்கு கூப்பன் ஆஃபரும் கிடைக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
குரங்குகள்ன்றது ஒரு பாலூட்டி விலங்குங்க. குரங்குகளோட வால் நீளம் இல்லாம பதினாலு முதல் பதினாறு சென்டிமீட்டர் அளவேயான சிறு குரங்குகள் முதல் ஒரு மீட்டர் உயரமான பெரிய குரங்குகள் வரை குரங்குகளில வந்து பல வகைகள் இருக்குங்க. குரங்கிலிருந்து தான் மனிதன் தோன்றினான் அப்படின்ற பரிணாம வளர்ச்சி கொள்கையை வந்து டார்வின் வந்து முன்மொழிந்தாருங்க. ராமாயண கதைகளிலும் குரங்குகளுக்குன்னு ஒரு தனி இடம் வந்து இருக்குங்க. குரங்குகளுக்குன்னு ரெண்டு மூளை இருக்குங்க. ஒரு மூளை வந்து உடலையும் மற்றொரு மூளை வந்து வாலையும் செயல்பட வைக்குதுங்க. குரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி நாலு வகையான இனங்கள் வந்து இருக்குங்க. குரங்குல வந்து ரெண்டு வகை இருக்குங்க. ஒன்று வந்து பழமை உலக குரங்கினம், நவீன உலக குரங்கினம் அப்படின்னு ரெண்டு வகையான குரங்கினம் வந்து இருக்குங்க.
ம்.
ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய பகுதிகளில் வசிக்கும் குரங்கினத்தை வந்து பழமையான உலக குரங்கினம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கையை கழுவிட்டு அப்புறம் ஒரு சோம்பேறித்தனம்.
தென் அமெரிக்கால வசிக்கும் குரங்கினத்தை வந்து நவீன உலக குரங்கினம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாபுன் குரங்கினம் வந்து பழமையான உலக குரங்கினமுங்க. அதே வந்து மார்மோஸ்ட் அப்படின்ற குரங்கினம் வந்து நவீன உலக குரங்கினங்க.
வா, தரல போட்டு விடுவா.
பழமை உலக குரங்கினத்திற்கு வந்து முப்பத்தி ரெண்டு பற்கள் தாங்க இருக்கும். அதே வந்து புதிய உலக குரங்கினத்திற்கு வந்து முப்பத்தி ஆறு பற்கள் வந்து இருக்குங்க. பெரும்பாலான குரங்குகள் வந்து மரங்கள்ல தாங்க வசிக்கும். அதே சில குரங்கினம் வந்து தரையிலும் வாழுங்க. பெரும்பாலான குரங்குகள் வந்து வால்களை வந்து பெற்றிருக்குங்க. சில குரங்குகளுக்கு வந்து வால் இல்லைங்க. பிக்மி மார்மோசெட் குரங்குகள் வந்து மிகச்சிறிய உருவம் கொண்ட ஒரு குரங்கினங்க. இதோட அதிகபட்ச எடை எவ்வளவுன்னு கேட்டிங்கன்னா நூத்தி நாற்பது கிராம் எடையில தாங்க இருக்கும். எவ்வளவு தூரம் வளரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆறு அங்குலம் வரை தாங்க வளரும். குரங்குகளின் குழுவை வந்து ட்ரைப், ட்ரூப், மிஷன் அப்படின்லாம் அழைப்பாங்க. கோல்வார் அப்படின்ற ஒரு குரங்கினம் வந்து அதிக ஒலியை வந்து எழுப்புங்க. இதோட ஒலியை வந்து நம்ம மூணு மைலுக்கு அப்பால் இருந்தும் நம்மளால கேட்க முடியுங்க. மன்றின் என்பது மிகப்பெரிய உருவம் கொண்ட ஒரு குரங்கினங்க. இதோட எடை எவ்வளவு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதிகபட்சமாக முப்பத்தஞ்சு கிலோ எடை வரையும் இருக்குங்க. எவ்வளவு தூரம் வளரக்கூடியது அப்படின்னு கேட்டீங்கன்னா மூன்றை அடி உயரம் வரை வளரக்கூடிய ஒரு குரங்கினம் அப்படின்னா இந்த மன்றின் குரங்கினத்தை சொல்லுவாங்க. பிரேசில் நாட்டில் தாங்க அதிகமான குரங்குகள் வந்து வாழுது. காபுஜின்ற குரங்குகள் வந்து புத்திசாலித்தனமான நவீன உலக